அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு வந்து நமக்கு வந்து ஜனவரி மாதம் வந்து தேர்வு வந்து அறிவிப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த தேர்வுக்கான அப்ளை பண்ணும் பொழுது service certificate வந்து நம்ம வந்து அப்லோட் செய்ய வேண்டும். அதை எவ்வாறு நம்ம வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பக்க பார்க்க வரோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களோட சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நேம் வந்து கேப் லெட்டரில் இங்கிலீஷில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா தேதி இயரோட உங்களுக்கு வந்து எழுதிக்கிங்க, சரிங்களா? Date of birth and age and இயரோட நீங்கள் எழுதிக்கலாம் ரெண்டாவதுல. மூணாவதுல பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து நமக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரெசன்ட் போஸ்ட்டில் என்ன இருக்கீங்க, சரிங்களா? பிடி அசிஸ்டன்ட்னா பிடி வந்து நீங்கள் மேக்ஸா அல்லது வந்து சயின்ஸா அல்லது தமிழா அல்லது சோசியல் சயின்ஸா அல்லது பிரைமரி ஹெச்எம்மா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மூணாவதில் வந்து எழுதிக்கணும். மிடில் ஹெச்எம்னா மிடில் ஹெச்எம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மூணாவது காலத்தில் எழுதிக்கலாம். அடுத்தது நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எ நீங்கள் வந்து பிடி அசிஸ்டண்ட்டாக இருப்பீங்க அல்லது ஹெச்எம்மாக இருப்பீங்க. அந்த தேதியை வந்து நாலாவது காலத்தில் வந்து நீங்கள் எழுதிக்கணும், சரிங்களா? உங்களுடைய டேட் ஆஃப் ஜாயின் ப்ரெசன்ட் போஸ்ட்டில் நீங்கள் என்ன இதில் ஆனீங்க, தமிழ் மேஜர்னா தமிழில், பிடியில் தமிழில், எல்லாம் மிடில் ஸ்கூல் ஹெச்எம்னா மிடில் ஸ்கூல் ஹெச்எம் எந்த தேதியில் ஆனீங்களோ அது. அதே மாதிரி எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம்னா எலிமெண்ட்ரி ஸ்கூல் இது வந்து நீங்கள் நாலாவது காலத்தில் எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டிபார்ட்மெண்ட் என்னென்னு கேட்டிருப்பாங்க. நமக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் தான். அதனால் வந்து அந்த கேட்டகரி வந்து நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் அங்கே கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கவர்மெண்ட்டாக அல்லது எய்டடான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் கவர்மெண்ட் அப்படின்னா கவர்மெண்ட்னு போடுங்க, எய்டட் ஸ்கூல் அப்படின்னா எய்டட் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. அது நீங்கள் எதில் வேலை செய்கிறீங்களோ பணிபுரியுங்களோ அது மாதிரி ஆறாவது காலத்தில் கவர்மெண்ட் அல்லது எய்டடுங்கிறத போட்டுக்கலாம். அடுத்தது ஏழாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைம் ஸ்கேலாக அல்லது கேட்டிருப்பாங்க. நமக்கு வந்து எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃபுல் டைம் ஸ்கேல் தான். அதனால் ஃபுல் டைம் ஸ்கேல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எட்டாவது காலத்தில் வந்து பள்ளியோடைய முகவரி வந்து நீங்கள் எழுதிக்கிங்க. எழுதிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற டிஸ்ட்ரிக்ட் வந்து எட்டாவது கா ஒன்பதாவது காலத்தில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பத்தாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய டைஸ் நம்பர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாவதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன வந்திருக்கு, நீங்கள் டிடிஎட்டா அல்லது டிடிஎட்லேருந்து இது வந்தீங்களா அப்படிங்கிறது எல்லாமே கேட்டிருப்பாங்க. அந்த காலத்தை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்தது டீச்சர்ஸோடைய எமிஸ் ஐடி கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் டீச்சர்ஸோட எமிஸ் ஐடி வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஐஎஃப்ஹெச்ஆர் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ஐஎஃப்ஹெச்ஆர் நம்பரை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய
அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செகண்ட் கிரேடாக அப்பாயின்மெண்ட் ஆனீங்களா அல்லது பட்டதாரியாக அப்பாயின்மெண்ட் ஆனீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் அந்த தேதியை வந்து கு குறிப்பிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்டதாரியா அல்லது வந்து செகண்ட் கிரேட் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கணும்.
அடுத்தது டேட் ஆஃப் ரெகுலேஷன் கேட்டிருப்பாங்க. இந்த பணிவரன்முறை செய்த தேதியை மட்டும் வந்து நம்ம வந்து நம்ம வந்து இந்த களஞ்சியம் செயலி வழியாக நம்ம வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க களஞ்சியம் செயலி மூலமாக. அதை நம்ம எவ்வாறு பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கேண்டிடேட் ச சிக்னேச்சர் போட்டு டேட்டு பிளேஸ் போட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து உங்களுடைய ஹெச்எம்கிட்ட பட்டதாரி ஆசிரியராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹெச்எம்கிட்ட நீங்கள் வந்து டேட்டு வித் சைனோட நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. ஒருவேளை நீங்கள் எலிமெண்ட்ரி ஹெச்எம்மாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஓ அலுவலர்கிட்ட வந்து நீங்கள் வந்து சைன் வாங்கி இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து அப்லோட் செய்ய வேண்டும். இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் வந்து நம்மளுடைய சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் செய்யணும். இப்போ வந்து நம்முடைய பணிவரன்முறை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா களஞ்சிய செயல் வழியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அல்லது வந்து நீங்கள் எஸ்ஆர் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஜெராக்ஸு, அல்லது அலுவலகத்தில் போனாலும் உங்கள் எஸ்ஆர் தருவாங்க. அதில் கூட பணிமுறை டேட் வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கலாம். இப்போ எஸ்ஆர் நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா நம்ம களஞ்சியம் செயலியை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்கள் களஞ்சிய செயலியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான பின் நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு பின் நம்பர் நான் வந்து இடத்துல நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து ஓப்பன் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டா நமக்கு ஒரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இஎஸ்ஆர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பார்ட் ஒன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். அதில் டவுன்லோட் இஎஸ்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸில் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் வந்துட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து டோட்டலாக அப்படி வந்து வந்திருக்கும். அதில் மூணாவதாக இருக்கக்கூடிய பேஜை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணாவது பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து நம்ம பணிவரன்முறை செய்யப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெகுலேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஆர்சி நம்பரோடு வந்து நமக்கு வந்து எப்போ வந்து கொடுத்தாங்களோ அந்த டேட்டோடு நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? ரேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டை வந்து நீங்கள் கோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒட்டுக்காவே வந்து நமக்கு வந்து ரெகுலேஷன் ஆன டேட்டும் அப்பாயின்மெண்ட் ஆன டேட்டும் இருக்கும். அது அதுவும் அதில் வந்து இடம்பெற்றிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆன டேட்டும் ரெகுலேஷன் டேட் வந்து மாறி வந்திருக்கும். இதில் என்ன டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த அந்த இயரையும் அந்த மந்த்தையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு வழியிலையும் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம பேக் போயிடலாம். அதே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பார்ட் டூன்னு கொடுத்துருப்பாங்க. இஎஸ்ஆரில் நம்ம வந்து மை ஆப்ஸில் போயிட்டு மறுபடியும் நீங்கள் இன்னொன்று இஎஸ்ஆரில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்ட் டூன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ரொஃபைல், ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு வந்து நிறைய ஆப்ஷனை ரெகுலேஷன் அண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்ஸ்ன்ட்டு. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு அதில் வந்து இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கான் மற்றும் உங்களுடைய பணிவரமுறை டேட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து கூட நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் அதை ரெடி பண்ணி நம்ம வச்சுக்க வேண்டும். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பதிவேற்றம் வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு நம்முடைய அப்ளிகேஷனை வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நம்ம அப்லோட் செய்ய வேண்டும். விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி அல்லது இருபத்தொன்னாந்தேதி மாலையிலிருந்து கூட உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.